உத்தரப்பிரதேசத்தை ஆளும் யோகி ஆதித்யநாத். அவரிடம் இரண்டே இரண்டு வேட்டிதான் இருக்கிறதாம். ஒரு வேட்டியை கட்டியிருப்பார், இன்னொரு வேட்டியை துவைத்து காய வைத்திருப்பார். அந்த வேட்டி காயாததால் டெல்லி விமானத்தை கூட தவற விட்டு விட்டார். இப்படி ஒரு கப்சா கதை உண்டு. பாஜகவின் வாட்ஸ்அப் பல்கலைக்கழக கப்சாக்களில் இதுவும் ஒன்று என்று கூறப்பட்டுள்ளது. அத்தகைய உதாரண புருஷரான யோகி ஆதித்யநாத் இரண்டு செயல்களை கடந்த வாரம் செய்திருக்கிறார். ஒன்று, ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை மூடுவது என்று முடிவெடுத்திருக்கிறார். இன்னொன்று, ஜெகஜோதியாக மதுபான முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தியிருக்கிறார். மதுபான தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தும் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் நிதி நிலைமையை காரணமாக காட்டி ஐந்தாயிரம் பள்ளிகளை மூட முடிவெடுத்துள்ள செய்தி வெளியாகியிருக்கிறது. கல்வி படிப்பை பார்த்து பாஜக அஞ்சுகிறது என்று கண்டித்துள்ளார் சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ். ஏழை குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் அநீதி என்று சொல்லியிருக்கிறார் பகுஜன் சமாஜ் தலைவர் மாயாவதி. ஆனால் இதை பற்றியெல்லாம் யோகிக்கு கவலை இல்லை. அவர் மதுபான ஆலை அதிபர்களின் மாநாட்டை நடத்தி முடித்து விட்டார். இந்திய நாட்டிலேயே முதன் முதலாக மதுபான தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்திய பெருமை பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசம் பெற்றுள்ளதாக முரது. யோகி நடத்தியுள்ள மதுபான தொழில் முதலீட்டு மாநாட்டில் இருநூறு நிறுவனங்கள் பங்கெடுத்தன. பதினைந்து நிறுவனங்கள் அரசுடன் ஒப்பந்தங்கள் போட்டுள்ளன. இதன் மூலமாக நான்காயிரத்து முன்னூற்று இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக்கியுள்ளன. கோரக்பூர், லக்னோ மற்றும் மதுரா உள்ளிட்ட பதினைந்து வெவ்வேறு மாவட்டங்களில் அவர்கள் தங்கள் அலகுகளை தொடங்குவார்கள். உத்தரப்பிரதேசத்தில் இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது நிதியாண்டில் மது விற்பனை மூலம் கிடைத்த வரி வருவாய் இருபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு கோடி ரூபாயாக இருந்தது. இது இப்போது ஐம்பத்து இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபது கோடி ரூபாயை தாண்டி உள்ளது. மது விற்பனை மூலம் நாட்டிலேயே அதிக வரி வருவாய் ஈட்டும் உத்தரப்பிரதேசம் அதனை மேலும் அதிகரிக்கும் நோக்கில் இம்மாநாட்டை நடத்தியுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் உத்தரப்பிரதேசம் அறுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து கோடி லிட்டர் மதுபானங்களை உற்பத்தி செய்து வந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இந்த எண்ணிக்கை மூன்று மடங்கு அதிகரித்து நூற்றி எண்பத்தி இரண்டு புள்ளி ஆறு கோடி லிட்டராக உயர்ந்தது. இந்தியாவில் இதுதான் அதிக எண்ணிக்கையிலான மாநில உற்பத்தியாகும். அந்த விருதையும் தரலாம்.